வணக்கம் மேடம், Bismillah cars பேசுறேன். Bismillah cars இன்னைக்கு ஷாப் வீடியோங்க. சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை போடணும்னு போட்டேன். டைம் ஆயிடுச்சு, ஆறு மணிக்கு ஆயிடுச்சு. அப்போட காமிச்சிடறேன். ஃபர்ஸ்டே ரேட்டை சொல்லிடுறேங்க. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தமா தர மாட்டேங்க. என்ன நம்பி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேற லெவல்ல வேற மாதிரி சாப்பிடு. திருப்பணம் வண்டிக்கு வந்துச்சுன்ட்டு போன வாரம் போட்டு பத்து வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இன்னைக்கு இருக்கான் இதுல நாலு நாள் நான் ஆள் இல்ல. திங்கக்கிழமைல இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆள் இல்ல. சனிக்கிழமை இருந்தா, ஞாயிற்றுக்கிழமை இருந்தேன், இதை வெள்ளிக்கிழமை இருந்தேன், இதுக்கே பத்து வண்டி வியாபாரம் என்கிட்ட. தரமா ஒரு ஆளே இல்லைனாலும் மூணு வண்டி என்கிட்ட முடிஞ்சிச்சுங்க. நான் ஆளே இல்லாம வந்து என்கிட்ட எடுத்து போனாங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் நான் தரமாட்டேன். என்ன நம்பி இருக்கிற மக்களுக்கு சுத்தமான வண்டி. ஆயில் அடிக்கக்கூடாது, கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுது ஆயில் போக வரக்கூடாது, ஸ்டிக்கர் ஆயில் இருக்கக்கூடாது. நாற்பத்தோரு வண்டி கொடுத்துருக்கேன் இன்னைக்கு இருக்கும். எந்த பில் இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. நாற்பத்தி ஒரு வண்டி ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கும். நாற்பத்தி ஒரு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வாரம் வாரம் வித்துன்னு தான் இருக்கிறேன். வாரத்துக்கு ஒரு வீடியோ, மத்த எல்லாமே சொல்லிட்டு வரோம், எல்லாமே பாருங்க. பக்கா கண்டிஷன்ல டஸ்டர் மீண்டும் top model, A C, power steering, power window, central lock, double air bag, ரெண்டு ஹேர் பேக், அலாய் வீலு, வேற லெவல்ல ஒரிஜினல் பெயிண்ட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. Full option Duster, company service வண்டி. இன்ஜின் எப்படி தெரியுமா, வைரம் மாதிரி இருக்கு. உங்க ஊருக்கு எத்தனை போறீங்க? எண்பது கிலோமீட்டர் நான் ஓட்டுன்னு வந்தேன். ஸ்டிக்கர் பார்த்தேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்கல. ஆயிரம் கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் வந்து எத்தனை போறீங்க? உங்க ஊர்ல போய் ஸ்டிக்கர் பாக்குறீங்க. ஆயில் அடிக்கிற வண்டி என்னைக்குமே தர மாட்டேன். எப்படிங்க? என்னைக்குமே தர மாட்டேங்க. அதே மாதிரி பாருங்க, வேற வேற மாதிரி பதினெட்டு லட்ச ரூபாய் வண்டி வந்திருக்கு மறுபடியும். வோல்க்ஸ்வேகன் வென்டோல டாப் அண்ட் டாப், வேற லெவலுங்க இது. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மைலேஜ் இருபத்தி நாலு கொடுக்குது. செம்ம குவாலிட்டி. இந்த கலர் வந்து வேற லெவல்ல இருக்கும். மெட்டாலிக் ப்ளூ இது சரியா இருக்கும். இங்கி ப்ளூன்னுவாங்க. ஒரு ஃபாரினர்ஸ் கலர் இது. இந்த கலர்ல தான் வென்டோவே ஃபேமஸே. வோல்க்ஸ்வேகன் வென்டோனாலே ஃபர்ஸ்ட் இந்த கலர் தான் வரும் கூகுள்ல சர்ச் பண்ணாலும். பதினெட்டு லட்ச ரூபாய் வண்டிங்க இது. இன்னைக்கு வந்து புது வண்டி பதினெட்டு லட்ச ரூபாய் அன்னைக்கே. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கணும்னா இந்த வண்டி பதினெட்டு லட்ச ரூபாய் வச்சாதான் இது கிடைக்கும். ஹைலேண்டு டாப் மாடல் வண்டி, A C, power steering, power window, central lock, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் டாப். அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்கினா அதோட பொருள் எப்படி இருக்கும் பாருங்க. உள்ள இருக்க இன்ஜின் ஆடி இன்ஜின். இந்த பிராண்டுக்கு வென்டோக்கெல்லாம் ஆடி மேனுபேக்சர் இன்ஜின் தான் வரும். உள்ள இன்ஜினுக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஆடி சிம்பிள் இருக்கும். அப்பனா எப்படி இருக்கும் பாருங்க. அதனால தான் அது ரேட்டு பதினெட்டு லட்ச ரூபாய் ஆகுறானா குவாலிட்டி தரமா இருக்கும். சலுவே வைக்காத, ஒரு ஃபிளைட்ல போற மாதிரி இருக்கும். வேற லெவல்ல இதுவும் நம்மகிட்ட அப்டேட்ல இருக்கு. ரேட்டை சொல்லிடுறேங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வென்டோல எவ்வளவு போத்துங்க பாருங்க. அஞ்சரை லட்சம் சொல்றாங்க. அப்படியோ அஞ்சே காலுக்கு வித்துடுறாங்க. Air bag, top model, alloy wheel எல்லாமே டாப் அண்ட் டாப் வண்டி.
நான் உங்களுக்கு நாலரை உடச்சு தரேங்க. நாலரை உடச்சு இந்த வெண்டோ வாங்கி தரேன். வேற லெவல்ல இருக்கு. பாட்டி அஞ்சு ரூபாய் கேட்டாரு. அஞ்சு ரூபாய்லாம் இல்ல, நாலரை லட்சத்தை உடைக்கிறேன். பதினெட்டு லட்ச ரூபாய் வண்டியை நாலரை லட்சத்தை உடைச்சு உங்களுக்கு நான் வாங்கி தரேன். கம்பெனி சர்வீஸ் தொண்ணூத்தி ஓராயிரம் தொண்ணூத்தி ஓராயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ரெண்டு ஓனர், ஷோரூம் கண்டிஷன். நீங்க சர்வீஸை செக் பண்ணிக்கோங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்க வண்டி. அடுத்தது பாருங்க, ரெனால்ட் டஸ்டர் பதிமூணு டாப் மாடல், பதிமூணுல டாப் மாடல் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, நாலு டயர் புது டயர், கம்பெனி சர்வீஸ், ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதுவும் பக்கா கண்டிஷன், ரெண்டே ஒன்று தான். இதுவும் நாலரை உடச்சு நீங்க வாங்கி தரேங்க. நாலு ஐம்பதை உடச்சு உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கிறது வாங்கி தரேன். பதிமூணு டாப் மாடலு வேற லெவல்ல இருக்கு, ஒயிட் கலர்ல. அடுத்தது மான்சா காட்டுறேன் பாத்துங்க. அடுத்தது டாடா டாடா மான்சாங்க, வேற level. A C, power steering, power window, air bag, A B S brake, ரெண்டு ஏர் பேக்கோட டாப் மாடல், அலாய் வீல் எல்லாமே வந்துருங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட். நான் சொல்றது வண்டி வேற லெவல்ல இருக்க வண்டி. சும்மா இந்த மொக்க வண்டியோ இந்த எடைக்கு போற வண்டியெல்லாம் நாங்க பேச மாட்டோம். அந்த வண்டி என் கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆகாது. என் கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிற வண்டிலாம் ஆயில் அடிக்கூடாது, புகை தலைவர சேஸ் நல்லா இருக்கணும். சேஸ் கட்டான வண்டி கூட உள்ள சேர்க்க மாட்டேங்க. சுத்தமா இருக்க பொருள் தான் கொடுப்போம். வேற லெவல்ல இருக்க வண்டி, ஃபுல் ஆப்ஷன் டாடா மான்சா டீசல் வண்டி. இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல பாருங்க, ஏர் பேக் வண்டி இன்னைக்கு வந்து இது நாலு ரூபாய் மூணு எண்பது போயின்னு இருக்குங்க. பக்கா கண்டிஷன், டாப் மாடல், அலாய் வீல் வந்துடும், எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. பதிமூணு லாஸ்ட், ரெண்டு ஓனரு, பக்கா ஒன்பது டாப் மாடலு. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இது வாங்கி தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கும். மாடல் வச்சுதான் வேற லெவல்ல இருக்கு. இதுக்கு முன்ன குத்தது பாக் கலர் ஒண்ணு குத்த, அது பாத்தீங்களா ஒயின் கலர்னு, அது வந்து பதினொன்னு மாடலு. அதே பாத்தீங்கன்னா மூணு ரூபாய் சொல்லியிருந்தேன். அதே பாத்தீங்கன்னா ரெண்டு எண்பத்தஞ்சுக்கு போயிடுச்சுங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அதை எடுத்துட்டாங்க. அதோட ஷோரூம் கண்டிஷன்ல மாடலும் புதுசு. மூணு முப்பதுக்கு இதை வாங்கி தரேன். மான்சா வேற லெவல்ல இருக்கு வண்டி. டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா, கோயா கோயம்புத்தூர் கோயா ஷீட்டுங்க. அது ஷீட்லாம் வேற லெவல்ல இருக்கும். வண்டி தெளிவா இருக்கும். பதிமூணு மாடலு மூணு முப்பதுக்கு வாங்கி தரேன். எல்லாமே இன்ஜினோட காட்டுறேன் பாத்துங்க. அடுத்து பாருங்க, ஐ டென்னு வேற வேற டாக்டர் வண்டிங்க. டாக்டர் வண்டி ஐ டென்னு, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு, நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு ஹிஸ்டரி. நாற்பத்தி ஆறாயிரம் தாங்க ஓடி இருக்கு. வேற லெவல்ல இருக்குங்க. பக்கா கண்டிஷனு, சின்ன ஒரு ஃபால்ட் கூட வண்டியில இருக்காது. பத்து வருஷத்துக்கு இந்த வண்டி ஒரு ஃபால்ட் வராது. அவ்வளவு டாப்பா இருக்கிற வண்டி. தெளிவான வண்டி எடுத்துன்னு போங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. இன்ஜின் வேற லெவல்ல இருக்குங்க. நான் பாருங்க, பாட்டி சொன்னதெல்லாம் இல்லைங்க. ரெண்டரை உடச்சி ரெண்டு நாற்பத்தஞ்சு பண்ணி தரேன். சிங்கிள் ஓனரு, முப்பது ரூபாய் எஃப்சி இருக்குங்க.
கோல்டு கலர் வண்டிங்க, தெளிவா இருக்கு. டாப் மாடல், கப்பா இன்ஜின், சாண்ட்ரோ இன்ஜின் இல்ல, இன்ஜின் ஆங்க இது. வேற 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 மாதிரிங்க. இன்ஜின் நாய்ஸே கேட்கலங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நீங்க வரீங்க, நான் காட்டுறேன். அவ்வளவு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஆனா வண்டி எந்த வண்டி நிக்கும், எந்த வண்டி விற்கும் தெரியாது. எது எது நாளைக்கு இருக்கும்னு எனக்கு தெரியாது. அடுத்தது பாருங்க, இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, A C, power steering, power window, நாலு power window, top top model, central lock, நாலு பவர் விண்டோ, டிடிஐ இன்ஜின். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் டிடிஐ இன்ஜின், நாலு பவர் விண்டோ வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜின் வேற லெவலுங்க. வண்டி full option, top and top model, top model Indica, pure ஒன்பது, தெளிவா இருக்கிற வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டி, டாப் மாடல் வண்டி. பார்ட்டி ரெண்டரை கேட்டா ரெண்டரை கிலோ நான் பண்ண மாட்டேன்னு. நேர்ல வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். Full option, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ரெண்டு ஓனருங்க. அடுத்தது நம்மள்ட்ட ஜைலோ இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜைலோ, வேற லெவல்ல இருக்கு. அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். பதினாறு இன்னைக்கு ஆறரை லட்சம் சொல்றாங்க. அஞ்சு முப்பத்தஞ்சு வாங்கி தரேன். ஜைலோ நம்மள்ட்ட இருக்கு. பதினாறு மாடலு, எஃப்சி முப்பத்தி ரெண்டு இருக்கும் உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. வண்டி பக்காவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. தேர்ட் ஓனர்ல இருக்கு. தெளிவா இருக்குங்க. அடுத்தது எர்டிகா. இந்த எர்டிகால தான் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் சுத்தணுங்க. ஐநூறு, ஐநூறு, ஆயிரம் கிலோமீட்டர். வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் டீசல் போட்டேன். இன்னமும் ஐநூறு ரூபாய் டீசல் இருக்கு. சூப்பரா இருந்துச்சு. ஃபேமிலியோட நாலு நாள் சுத்தணும். இந்த எர்டிகால் தான் வேற லெவல்ல இருந்துச்சு. அஞ்சாயிரம் ரூபாய் டீசலுக்கு ஆயிரம் கிலோமீட்டர் சுத்திட்டு வந்துச்சுங்க இந்த வண்டி. அவ்வளவு தெளிவா இருக்கு. மாருதி Ertiga, A C, power steering, power window, central lock, alloy alloy wheel, air bag, அம்மா சன்ன இது ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் எர்டிகா ஒரு ஆறு இருபது வரைக்கும் வாங்கி தரேன். ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட், ஒரே ஓனருங்க. மாருதி ஈகோ சிங்கிள் ஓனருங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். ஒரே ஓனர்ல இருக்கு. பதினேழு டிசைர் வேற லெவல்ல இருக்கு. மூணு தொண்ணூறு வரும். அப்புறமா மாருதி ரிட்ஸ் ஒன்று இருக்குங்க நம்மள்ட்ட. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. தெளிவா இருக்குங்க. ரிட்ஸ் அப்டேட்ல வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் இதுவும் இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது இன்னொரு இண்டிகா இண்டிகா இருக்கு. ஒன்னு எழுபத்தஞ்சு வரும். பதினேழு மாடல், அதுவும் நம்மள்ட்ட இருக்கு. தெளிவா இது வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான். அந்த Indica full option, top model வண்டி அது. அடுத்தது பாருங்க, சாண்ட்ரோ இருக்கு. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ரெண்டு பாஞ்சு வரும். டாப் மாடலு, தெளிவா இருக்கு. இன்னொன்னு ஐ டுவெண்ட்டி இருக்கு. மூணு லட்ச ரூபாய் வரும். இதுவும் தெளிவா இருக்கு. ஆஸ்டா ஏர் பேக்கோட வந்துடும். அடுத்தது டாடா மான்சா இருக்குங்க. சாக்லேட் கலர் சூப்பரா இருக்கு. இதுவும் நான் ஓனிஸ்க்கு ஓட்டுற மாதிரி ஓட்டி நின்னேன். அவ்வளவு தெளிவா இருக்கு. A C, power steering, power window, central lock, air bag எல்லாமே வந்துடும். மூணு உடச்சி இது வாங்கி தரலாங்க. மூணு லட்சத்தை உடச்சி இந்த மான்சா வாங்கி தரலாம். அந்த மான்சா மூணு முப்பது வரும். இப்போ கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இப்போ இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க.
பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இப்பதாங்க வந்துச்சு. தொண்ணூறு கிலோமீட்டர்ல இந்த வண்டி வந்துச்சு ஹீட்ல. இதுக்கே இந்த ஆயில் அடிக்காது. ரேஸ் பண்ணா சுத்தமான வண்டிங்க. ஆஹ் இன்னும் ரேஸ் பண்ணா பேட்டரி புது பேட்டரி, வண்டி தெளிவா இருக்கும். ரேஸ் பண்ணா ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காத. எங்க அடிக்கிற ஆயில்? தெளிவான வண்டி, இன்ஜின் பக்காவா இருக்கும். ஆயில் அடிக்காதுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி. வேல் செகண்ட் வென்டோ நாலரை உடச்சு தரேன். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா தேடினாலும் டாப் மாடல் நாலரை உடச்சு இந்த வண்டி யாருமே தர மாட்டாங்க. இந்த கலரு நீங்க தேட்டு கூட வந்து எடுங்க. வண்டி பாருங்க, பிளைட்டு மாரி நிக்கோங்க. சரியா அந்த வானத்தை பாருங்க, இருட்டு ஆயிடுச்சு. இந்த இருட்டுக்கே வண்டியில பாருங்க, வானம் எப்படி தெரியுது பாருங்க. வண்டியில தெரியுங்க, அப்படியே வானமே தெரியும். அவ்வளவு குவாலிட்டி இருக்கு. வென்டோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குவாலிட்டி வென்டோலாம் வரவனே வித்துரும். அதே மாதிரி ரெட் கலர் ஸ்கோடா ஒன்று போட்டேன். போட்ட உடனே வித்த பாருங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி நிக்காது, அது பாட்டுக்கு வித்துரும். அவ்வளவு தெளிவா இருக்கு. பக்கா கண்டிஷன் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு தெளிவான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நாலு ஐம்பது உடச்சு வாங்கி தரேன். எப்படியாவது பேசி வண்டி ஷோரூம் கண்டிஷனு, ஹேர் பேக் வந்துடும். டாப் மாடல் உங்களுக்கு தெரியும். எல்லா ஆப்ஷனும் ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனும். பேக்லயே உங்களுக்கு ஏசி வந்துடும். பின்னாடி உட்காரவங்க ஏசி வந்துடும். விஐபி வண்டினா விஐபி வண்டி தாங்க. பதினெட்டு லட்சம் வாங்குறாங்கன்னா சும்மா இல்ல. அந்த குவாலிட்டிக்கு அந்த தரத்துக்கு தான் வாங்குறாங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. நாலு உடச்சு தரேங்க. எத்தனை போங்க. ஒரு விஐபி வண்டி வேற லெவல்ல இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. பிஎம்டபிள்யூ ஈக்குவல் இந்த வண்டி இருக்குங்க. நீங்க நேர்ல வந்தா தெரியும். அவ்வளவு டாப்பா இருக்கும். பக்கா கண்டிஷனு, ஒரு ஃபுல் ஆப்ஷனுங்க. இதுவும் கம்பெனி தாங்க. இருட்டாயிடுச்சு ஃபுல்லா. டக்கு டக்குன்னு புது வண்டி காமிச்சிடறேன். இருக்கிற வண்டி நேர்ல வந்து பாருங்க. மொத்தம் நாற்பத்தோரு வண்டி வித்துட்டு இருக்கேன். எனக்கு என்னங்க இருக்கு, வியாபாரம் ஆயினே இருக்குங்க. என்கிட்ட கொடுக்குற பொருளை சுத்தமா விடுங்க. கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு. நல்ல பொருள் கொடுக்கறதுனால நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். பக்கா கண்டிஷனுங்க. பாருங்க, ஆயில் இருக்கா? எண்பது கிலோமீட்டர் நான் ஓட்டணும் வந்தேங்க இந்த வண்டியை. தெளிவா இருக்குங்க. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா, ஆ ரேஸ் பண்ணுப்பா, ஆ உடம்பு பண்ணுப்பா. எங்க ஆயில் அடிக்குது காமிப்பா. எங்க ஆயில் வருது? அதுல கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கும். வேற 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 மாதிரி கொடுப்பேன். பக்கா கண்டிஷனு. என்னால் டஸ்டரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. உங்களுக்கு நான் நாலு டே உடைக்கிறேன். Original paint, originality, company service. எத்தனை போய் சந்தோஷமா வச்சுங்க. வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கண்ணாடி கண்ணாடியை பாக்குற மாதிரி இருக்கணும். அந்த குவாலிட்டியில தான் இந்த வண்டிங்க. ஒயிட் கலர், பேல் ஒயிட்டுங்க இது. நான் கொடுக்குற வண்டிலாம் டஸ்ட் எல்லாம் என்கிட்ட நிக்காதுங்க. டயர் பாருங்க, நாலு டயர் புது டயர், பாடி ஒரிஜினாலிட்டி, சீட்லாம் செம்மையா இருக்கும். இன்னும் பகல்ல பார்த்தா இன்னும் தெளிவா தெரியுங்க இந்த வண்டி. பாருங்க, அந்த சீட்ல புள்ளி புள்ளியா ஹேர் போறதுக்கும் இருக்கும், தெரியுதுங்களா? லக்ஸரி சீட் கவர் போட்டிருக்காங்க.
டச் ஸ்கிரீன் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துட்டுங்க. ரிவர்ஸ் கேமராலாம் இப்போ போட்டு காமிக்க டைம் இல்லை எனக்கு. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. ரெண்டு ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். டாப் மாடல் டஸ்டரு சரியா இருக்கு. நாலு ஐம்பதை உடைக்கிறேன் வரீங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. ஒரு பக்கம் கூட ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எதுவுமே இல்ல, எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. ஒரு தெளிவான வண்டி. நேரில் வாங்க. நான் ஏதாவது பேசி கீசி உங்களுக்கு ஒரிஜினல் வண்டி நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பக்காவா தெளிவா இருக்குங்க வண்டி. தெளிவான வண்டி. டாப்ல இருந்து அப்புல இருந்து எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்க வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வந்து பாருங்க. போன வாரம் மட்டும் மான்சா மூணு வண்டி கொடுத்துருக்குங்க. ரெண்டு டீலருக்கு ஒரு கஸ்டமருக்கு. மறுபடியும் மான்சா டாப் மாடல் ஏர் பேக்கோட வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கு. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே. அதை பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆ அவ்வளவு பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. எங்கெங்க அடிக்குது அது காமிப்பா. சுத்தமா இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி. குவாட்ராஜெட்டு டாப் மாடல் பதிமூணு லாஸ்ட். ஹேர் பேக்கோட உங்களுக்கு வந்துடும். ஹேர் பேக் கூட கொடுக்குறாங்க. மூணு முப்பது தரங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரு. இருட்டாயிடுச்சு. இன்னும் பகல்ல பார்த்தா இன்னும் ஷைனிங் தெரியும். என்ன பண்றதுங்க, எனக்கு ஒர்க்கும் அதிகம். நானும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன். இன்னைக்கு மதியம் தான் ஆபீஸ்க்கு வந்தேன். வந்த உடனே சிவகாசி கஸ்டமருக்கு சும்மா கொடுத்தேன். புரியுதுங்களா? இன்னொரு கஸ்டமரும் வந்து உட்காந்துக்காங்க. எந்த வண்டிக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த வண்டி பாருங்க. இன்னைக்கு எந்த வண்டி போகும்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். என் நிக்கத்துல எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டச் ஸ்கிரீனோட ஹேர் பேக்கோட எல்லாம் வந்துடும். டாப் மாடல் மான்சா ஒரு தெளிவா இருக்குங்க. சில்வர் கலரு நல்லா இருக்கு. உள்ள லைட் செட்டிங்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி காட்டுறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லைங்க. சுத்தி சுத்தி டக்கு டக்குன்னு முடிக்கணும். அதனாலதான் வண்டி தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்பெல்லாம் இந்த வார வாரம் அதிக வியாபாரம் ஆயிடுச்சுங்க. அதனால டக்கு டக்குன்னு டக்குன்னு முடிக்க முடித்த வீடியோ. நேர்ல வந்துருங்க. எப்படி வந்தாலும் என்கிட்ட ஒரு இருபது வண்டிக்கு வந்தோம் இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ண வண்டிங்க. இன்ஜின் நாங்க இது வைரம் மாரி இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு இன்ஜினு. ஒரு தெளிவான வண்டி. நாற்பத்தி ஆறாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, டாக்டர் வண்டிங்க. இந்த வண்டி கோடி வர வண்டி மாரி. ஆனா நிக்குமான்னு எனக்கு தெரியாது. இந்த கை வச்சு காமிக்கிற பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆ இன்னும் ரேஸ் பண்ணுவா. எங்க ஆயில் அடிக்குது? எங்க அடிக்குது? ஆயில் அடிக்கிற வண்டி நான் தரமாட்டேங்க. நல்லதுதான் கொடுப்பேன். நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். ஷோரூம் கண்டிஷன் நேர்ல வந்து பாருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு தெளிவான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி சுத்தமா இருக்கு. ஆனா இருட்டாயிடுச்சுங்க. ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் லட்சக்கணக்கான பேர் என்ன ஃபாலோவர் இருக்காங்க. குரூப்ல எல்லாம் சேர்ந்து எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணி இருப்பாங்க. மன்னிச்சிடுங்க, இந்த முறை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வண்டி சுத்தமான வண்டி. நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி ஐட்டனு அவ்வளவு தெளிவா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. இதுல எனக்கு சரியா காட்ட முடியல இருட்டாருனால. நேர்ல வந்து பாருங்க. அவ்வளவு டாப்பா ஒரு ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டிங்க.
தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு கிளீனா தெளிவா இருக்குங்க. இதுவும் இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. டாப் மாடல் உங்களை என்ன சொல்றது, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். இந்த காமிக்கிறாங்க பாருங்க, கை வச்சு ஆ ரேஸ் பண்ண கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். ஆயில் அடிச்சான்னா அடிக்காட்டா விரல காட்டுவா, அந்த விரல காட்டுங்க, விரல காட்டு பாருங்க, தெளிவா இருக்குங்க. எங்க ஆயில் அடிக்குது கிட்ட காட்டுவா, எங்க அதுல ஆயில் அடிக்குது? அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. இண்டிகா சுத்தமா இருக்குங்க, ஒரு தெளிவான வண்டி.
வீடு நல்லா.
Silver metallic colour, full option. வீட்டுல ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, லைட்டு புடிச்சு தான் பிடிக்கிறோம். நல்லா இருக்கு, ஃபுல் ஆப்ஷன். நேர்ல வாங்க, நாலு பவுண்டோ கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். நல்லா இருக்கு. சீட்ல இருந்து பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. பகல்ல தான் பார்த்தா தான் இது தெரியாது. பாருங்க, ஃபுல் இருட்டு. டச் பண்ணி பிடிக்கிறேன், அவ்வளவு இருட்டாயிடுச்சு. தெளிவான வண்டி. ஆனா வண்டி தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். டாப் மாடல் இண்டிகா நம்மள்ட்ட இருக்குங்க. வணக்கம், நான் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ புடிச்சுட்டுமே இப்போ ஒரு வண்டி வியாபாரங்க. வீடியோ புடிச்சுன்னு போகுது பாருங்க. என்கிட்ட குடுக்குற பொருளை சுத்தமா ஒரு நாள் தான் வியாபாரம். வீடியோ ஆரம்பிச்சேன், வந்தாங்க. எங்கன்னா திருவள்ளூர் சென்னை கிட்ட வராங்க. திருவள்ளூர் வந்து நம்மள்ட்ட வந்து குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் கொடுக்கறதுனால தான் சென்னையில இருந்து அவ்வளவு தூரம் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா தரமா கொடுக்குறேன். ஐ டென் போட்டாங்களே, சிங்கிள் ஓனர் கொடுத்துட்டேங்க. டாக்டர் வண்டி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த புக் கொடுக்குறேன், தரமா விடுறேன். நாற்பத்தி ஒரு வண்டி குத்துன்னு சொன்னல, இதோட சேர்த்து நாற்பத்தி ரெண்டு வண்டிங்க. நாற்பத்தி ரெண்டு வண்டி வியாபாரம். நாளைக்கு தனியா நாற்பத்தி ரெண்டு வண்டியா சோல்ட் வீடியோ வரும், அதுல பாருங்க. இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, அவரே பேசுவாரு, கேட்டுங்க. பேசுங்க.
ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெகுலராக வீடியோ எல்லாமே ஃபாலோ பண்ணுறது தான். திருவள்ளூர்லேருந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பார்க்கல. திருவள்ளூர்லேருந்து வந்தோம், பார்த்தோம், பிடிச்சிருந்தது. கார் எல்லாமே பக்கா நல்ல குவாலிட்டியாக இருக்கு. அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இவர் நல்ல கார் மட்டும் தான் எடுத்து போடுவாருன்னு தெரியும். அதனால தான் நான் நம்பி வந்தோம். நல்லா இருக்கு, கார் நல்லா இருக்கு.
இன்ஜின் எப்படி பாருங்க?
எல்லாமே பக்கா குவாலிட்டியா இருக்கு.
ஏசிப்பா?
எல்லாம் சூப்பரா கூலிங் வருது. ஆர்பிஎம் எல்லாமே பக்காவா இருக்கு. வண்டியில நீட்டா இருக்கு, எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
நீங்களும் பேசுங்க, பேசுங்க.
வண்டி வந்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த என்ஜாய் ஒன்று டெலிவரி ஒன்று கொடுத்தாரு. வண்டி சைட்ல நின்று இருந்தது. அப்ப நான் பார்த்தேன் நான் வண்டி வீடியோவை. அமௌண்ட் எதுவுமே சொல்லல. இப்ப நாங்க வரோம், அப்பதான் வீடியோ வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு வண்டி. சார் ஓட்டி காமிச்சார், அவரே ஓட்டி காமிச்சாரு. ரொம்ப பிடிச்சதுனால வண்டி போய் டெலிவரி எடுத்துட்டோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப thanks.
பத்து வருஷம் வண்டி அப்படியே இருக்கும், பொறுப்பா வச்சுங்க. சரிங்களா?
கண்டிப்பா.
Okay sir, நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எத்தனை அதே மாதிரி அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு என்கிட்ட தாங்க புக்கு கொடுக்குறாரு. நிறைய பேர் என்கிட்டயே கொடுத்துட்றாங்க. இத பதினோரு வண்டிங்க, வெள்ளிக்கிழமைல இருந்து இந்த வெள்ளிக்கிழமை இருக்கும் பத்து வண்டி சொன்னா இதோட சேர்த்து பதினோரு வண்டி. இந்த மாசம் ஃபுல்லா நாற்பத்தி ரெண்டு வண்டி ஆயிடுச்சு. இன்னைக்கு பேர் மாத்த என்கிட்ட தான் கொடுக்குறாரு. கரெக்டா ஒரு இருபத்தஞ்சு நாள்ல அவர் பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிப்பா, நல்லபடியா.
நிறைய வண்டி இருக்குங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பதினெட்டு வண்டி இருக்கு. இதுல எவ்வளவு வண்டி இருக்குன்னு எனக்கு தெரியாது. கடவுள் கடவுளோட அருள் எவ்வளவு விற்பேன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அவர் அருள் மாரி நல்லா விற்பேன், கண்டிப்பா விற்பேன். வந்து பாருங்க, சுத்தமா இருக்க வண்டி தான் கொடுப்பேன். சுத்தம்லாம் வண்டி என்னைக்குமே எங்க பாருங்க, என்னைக்குமே தர மாட்டேங்க. நாற்பத்தி ஒரு வண்டி இது வரைக்கும் வித்துட்டேன். எல்லாமே சோல்ட் அவுட். நாளைக்கு போடுறேன் தனியா, அதுல பாருங்க. பகல்ல பார்த்தா இன்னும் ஷைனிங் வந்துடும் அந்த வண்டிங்கெல்லாம். இன்னைக்கு என்ன இருக்கு, கொடுக்கறது வைரம். வைரம் ராத்திரில பார்த்தா என்ன இருக்கு, பகல்ல பார்த்தா என்ன இருக்கு. வைரம் எப்பவுமே ஜொலிக்குங்க. ஜொலிக்கிற பொருள் கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. கமெண்ட் பண்ற எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க, நன்றி.